அறநிலைத்துறை இது எதுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஒரு அறங்கெட்ட துறைன்னே சொல்லலாம். அது பக்தர்களுக்காக அறநிலைத்துறை, அறநிலைத்துறைக்காக பக்தர்களா அப்படின்ற கேள்விக்குறியே ஏற்படுற மாதிரி இவங்க பல தரப்பு இந்த மாதிரி செயல்களை செய்வாங்க. அப்படி ஒரு விஷயங்கள் வந்து இப்போ நடந்துருக்கு. தைப்பூசம், இந்த தைப்பூசத்தை பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தமிழகம் முழுவதும் மிக பிரபலமாக கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். இந்தியா இந்தியா முழுவதும் இது. அது குறிப்பாக தமிழகத்தில் வந்து அறுபடை வீடுகள் முருகன் முருகனுக்கு கொண்டாடப்படுது. இது அதே நேரத்தில் சிவன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா தெப்பத் திருவிழாக்கள், மாரியம்மன் கோயிலும் தெப்பத் திருவிழாக்கள் நடைபெறும். அதில் இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் பொறுத்துன்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சிவாலயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தெப்பத் திருவிழாக்கள் நடைபெறும். அது குறிப்பிட்ட பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சைதாப்பேட்டையில் காரணீஸ்வரர், மயிலை கபாலீஸ்வரர், திருவொற்றியூரில் இருக்கிற தியாகராஜ சுவாமிகள், இந்த எல்லாம் எல்லாமே வந்து தெப்பத் திருவிழா நடைபெறது வழக்கம். இந்த ஒரு இடம் நடைபெற்றது. யாரை வச்சு நடைபெற்றாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த தெப்பம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தெப்ப குளத்தில் சுற்றி படிக்கட்டு இருக்கும். நாலு படிக்கட்டு வச்சுக்கிறது ஒரு தெப்ப தெப்பக்குளம்னு சொல்ல மாட்டாங்க. எல் படிக்கட்டு ஃபுல்லாகவே தெப்பக்குளம் ஃபுல்லாகவே இருக்கக்கூடிய படிக்கட்டு இருக்கு. ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த படிக்கட்டில் அமர்ந்து நடக்கக்கூடிய உற்சவத்தையே பார்க்கலாம் அப்படின்னு காரணத்தான் தான் அவ்வளோ பெரிய படிக்கட்டு கட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு உண்டான எந்த ஒரு விஷயம் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா யாரையுமே மக்களை உள்ள அந்த படிக்கட்டில் அமர்ந்து அந்த திருவிழாவை பார்க்காம எல்லாத்தையும் அடைச்சி போட்டு இவங்க மட்டுமே திருவிழா நடத்திருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தைப்பூச திருவிழா அப்படிங்கிறது தமிழகம் மட்டுமல்ல, நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியா முழுவதும் அல்ல, இன்னும் சொல்ல போனால் உலகத்தினுடைய பல நாடுகளில் கூட இன்றைக்கி வந்து தைப்பூச திருவிழாங்கிறது மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. ஏன்னா அந்த பூச நட்சத்திரத்துக்கு, அதுவும் அது தை மாதத்தில் வரக்கூடிய அந்த பூசம் நட்சத்திரத்துக்கே ஒரு தனி விசேஷம் இருக்கிறது. அதனால் பலரும் பலவிதமாக பலவித கோவில்களில் கொண்டாடப்படுகிறது, அது வழக்கமாக இருக்கிறது. வை சைவத்திலும் அதை நம்ம வந்து பார்க்கலாம், வைணவத்திலும் அதை நம்ம வந்து பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இது நம்மளுடைய சங்ககால மரபை தொட்டு அமைந்தக்கூடிய, அதாவது தைநீராடலை தொட்டு அமைந்தக்கூடிய ஒரு சங்க விழாவாகவும் இதை நம்ம பார்க்கிறோம். அதை வந்து நம்ம திருப்பாவையிலையும் நம்ம சொல்லலாம், திருவெம்பாவையிலையும் இந்த பதிகங்களை எல்லாம் பார்க்கலாம். இவை எல்லாமே வந்து குறிப்புகள் இருக்கின்றன. இவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு விழா இது. இதில் வந்து பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்வதும் இருக்கிறது, நீங்கள் சொன்ன மாதிரி தெப்போற்சவம் நடப்பது இருக்கிறது, தீர்த்தவாரி நடக்கக்கூடிய இடங்கள் இருக்கிறது. இந்த மாதிரி பலவிதமாக இதை கொண்டாடுகிறார்கள். இதில் முக்கியமாக நம்ம இதில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ இதில் சா அந்த தைப்பூச திருவிழாவை இந்த வருடம் எப்படியெல்லாம் தடுக்க முடியுமோ அதெல்லாம் தடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் உண்டோ அதையெல்லாம் இன்றைக்கு தமிழக அரசு இந்த அறநிலையத்துறையும் கையாண்டிருக்கிறது. முதல்ல என்ன ஆச்சுன்னா, கடம்பந்துறை, அதாவது குளித்தலை பக்கத்தில் இருக்கக்கூடிய கடம்பந்துறை அப்படிங்கிற இடத்துல அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய தீர்த்தவாரி உற்சவம் இந்த தைப்பூசத்தை ஒட்டி எட்டு ஊர் சாமிகள் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு விழா. அந்த விழாவை அறநிலையத்துறை காரணமே இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி, பாலாலயம் ஏதேதோ சம்பந்தம் இல்லாமல் ஒரு காரணங்களை சொல்லி அதை தடுத்து நிறுத்த பார்த்தது.
கோவிலில் வந்து உற்சவங்களை நடத்துவது அப்படி என்பது கோவிலில் இருக்கக்கூடிய அந்த சிவாச்சாரியார்களும் அந்த ஊர் மக்களும் நினைந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். அறநிலையத்துறைக்கு அங்கே என்ன வேலைங்கிறதா நம்முடைய கேள்வி. அறநிலையத்துறையுடைய வேலை என்ன? எப்படி அவர்கள் நடத்தணும்னு சொல்கிறாங்களோ அவங்களோட நடத்துவதற்கு மற்ற துறைகளை எல்லாம் கலந்து ஆலோசித்து மக்கள் கூடுவதற்கு தேவையான நிர்வாக வசதிகளை செய்து தருவது மட்டும்தான் அவங்களுடைய வேலை. வழிபாட்டு முறையில் உங்களுக்கு என்ன வேலை இருக்குன்னு கேட்கிறேன். அப்படி அந்த தடை விதித்தார்கள் காரணமின்றி. ஆனால் அந்த உள்ளூர் மக்களுடைய போராட்டத்தினால் அந்த விழா விமர்சையாக நடந்தேறி இருக்கிறது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வந்து கூடியிருந்திருக்கிறார்கள். ஆனால் அங்கேயும் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, எங்களை மீறி நீங்கள் நடத்திவிட்டீர்களா அப்படிங்கிறதுக்காகவோ என்னமோ தெரியாது, வேண்டுமென்று அங்கே வந்து அந்த பூசம் கூடுவதற்கான அந்த ம அந்த சாமிகளை கொண்டு வருவதற்கான நேரத்தை கடத்து மூன்று மணி நேரம் தாமதமாக அந்த நிகழ்வை நடத்தி இருக்கிறார்கள். அப்போ இதனால் பக்தர்கள் அங்கே வந்து பெரும் ஒரு அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சம்பவம் அங்கே நடந்திருக்கு. அடுத்ததாக நம்ம இந்த விஷயங்களில் பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன சொன்னீங்க, இப்போ சென்னையில் வந்து காரணீஸ்வரர் கோவில், சென்னை காரணீஸ்வரர் கோவிலில் நடந்தது தான் ரொம்ப அருமையான ஒரு விஷயம். காரணீஸ்வரர் கோவிலில் தெப்போற்சவம் நடந்துட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு நேரடி சாட்சியாக சொல்கிற நம்மளுடைய Shree TV அலுவலகத்தில் உள்ள உறுப்பினர்கள் அங்கே வந்து அந்த காரணீஸ்வரர் கோவிலுக்கு விழாவில் சென்று கலந்து கொண்டு போயிருக்கிறார்கள். அவள் போன பொழுது தெப்போற்சவத்தை காண போகலாம் அப்படின்னு சொல்லி போனால் அந்த சுற்றிலும் அந்த கோ கோ குளத்தினுடைய போகிற வழிகளை எல்லாத்தையும் அடைத்து பூட்டி விட்டு அந்த தெப்போற்சவத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவிலில் இருக்கக்கூடிய அறங்காவலர்களும் அந்த அறநிலைத்துறை அதிகாரிகளும் மட்டும் இருந்து அந்த உற்சவம் நடத்தி கொண்டிருந்திருக்கிறார்கள்.
அதற்கான ஃபோட்டோவோட இப்போ பத்திரிகை
ஃபோட்டோ, ஆமாம், ஃபோட்டோ வீடியோக்கெல்லாம் கூட அந்த மக்கள் எடுத்து. அப்போ இவங்கள் போய் அந்த இடத்துல கேட்டிருக்காங்க, ஏன் நீங்கள் வந்து பக்தர்களை அனுமதிக்கவில்லை, நாங்கள் போய் பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்ட பொழுது அங்கிருந்த ஒரு காவல்துறை ஒரு போ காவல் அதிகாரி என்ன சொல்லியிருக்கார், எங்களுக்கு அது தெரியாது, இங்கே யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் போய் அறநிலைத்துறை அலுவலகத்தில் அந்த ஆஃபீஸர்ஸை போய் கேளுங்கன்னு இருக்காங்க. அங்கே போய் பார்த்தா அறநிலைத்துறை அலுவலகம் பூட்டு போடப்பட்டு இருக்கிறது, அங்கே யாரும் இல்லை கேட்பதற்கு. அப்போ இவர்கள் மட்டுமே அங்கே கேட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், குளத்துல தண்ணி நிறையா இருக்காம், ரெண்டாவது அங்கே வந்து பராமரிப்பு பணி நடந்து கொண்டிருக்கும், அதனால் யாராவது குளத்துல தவறி விழுந்து விபத்து நேர்ந்து விடும், அதனால் யாரையும் அனுமதிக்கலை. ஆனால் அந்த வீடியோவை நம்ம பார்க்கும்பொழுது எந்த பராமரிப்பு பணியும் நடப்பதாக தெரியவில்லை, அதை சுற்றிலும் நன்றாக கட்டப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது மாதிரி தான் தெரிகிறது. அப்போ பாதுகாப்பாக நீங்கள் பக்தர்களை எப்படி வந்து பக்தர்களுக்கு வந்து தரிசனம் செய்து வைக்கிறதுங்கிறது தான் அவங்க அறநிலைத்துறையோட வேலை. நிர்வாகத்தை நான் பார்க்கணும் தானே நீ உள்ளே வந்து உட்கார்ந்துருக்க, அப்போ அந்த நிர்வாகத்தை தானே நீ பார்க்கணும், நீ எப்படி அனுமதிக்கல முடியாதுன்னு நீ எப்படி சொல்ல முடியும்?
வழிபாடுக்கு அனுமதி
வழிபாட்டுக்கு நீ அனுமதிக்க முடியாது அப்படின்னா அப்போ கோவிலுடைய சார்ந்த இடங்களுக்கு நீங்கள் பொதுமக்களை நீங்கள் அனுமதிக்கவில்லை என்று தானே அதுக்கு அர்த்தமாகுது. அப்போ கோவிலுக்குள்ளே நீ வரக்கூடாது, அப்பா இனிமேல் இந்த கோவிலுக்கே நாங்கள் வரல, இனி இந்த தெப்போற்சவமே நாங்கள் பார்க்கலன்னு பல பேர் அந்த இடத்துல வந்து சண்டை போட்டு கோவப்பட்டு போன காட்சிகளும் அங்கே நடந்திருக்கு.
இதே சம்பவம் தான் திருவொற்றியூரிலும் நடந்திருக்கிறது. திருவொற்றியூரிலும் இதே போல வந்து நாங்கள் வந்து குளத்துல வந்து தண்ணி அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த தடவை நிறைய மழை பெஞ்சு குளத்துல தண்ணி நிறையா இருக்குது. அதனால குளத்துல தண்ணி நிறையா இருக்குது, அதனால வந்து யாரையும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஏங்க தெப்போற்சவம்னாலே குளத்துல தண்ணி இருந்தால் தானேங்க தெப்போற்சவமே பண்ண முடியும். அப்போ குளத்துல தண்ணி நிறையா இருக்குது அப்படின்னா எப்பயும் இருக்கிற தண்ணி தான் இருந்திருக்கு. அப்படி ஒன்றும் கரை புரண்டு அங்கே தண்ணி ஒன்றும் இருக்கவும் இல்லை. ஏன்னா மிக்ஜாம் புயல் முடிஞ்சு இப்போ எவ்வளோ நாட்கள் ஆகிவிட்டது. அப்படி இவங்க சொல்கிற அளவுக்கு தண்ணியும் அங்கே இல்லை, எப்பயும் இருக்கக்கூடிய அளவு தான் இருக்குது. சப்போஸ் வெய்ய கா கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்து வறண்டு இருந்தால் குளத்துல தண்ணியே இல்லைன்னு நீங்கள் தெப்போற்சவம் நடத்த போகிறது இல்லை. அப்போ குளத்துல தண்ணி இருந்தால் குளத்துல தண்ணி இருக்குது, அதனால் நாங்கள் வந்து பொதுமக்களை அலோவ் பண்ண மாட்டோம். அப்போ எந்த காரணத்திலும் எக்காரணத்திலும் இந்த பொது மாதிரியான விழாக்களுக்கு அந்த இடத்துல பொதுமக்களை கூடக்கூடாது, பொதுமக்கள் கூடி வழிபடுவதை தடுக்க வேண்டும். இதுதான் இப்போ உங்களுடைய அறநிலையத்துறையினுடைய நோக்கமாக இருக்குது. அப்படி தானே நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா நல்லா இருக்குது படிக்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது, நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் வந்து பா பண்ணுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய, அப்போ உங்களுக்கு அந்த ஏற்பாடுகளை செய்வதற்கான உங்களுக்கு துப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அதுதானே உண்மையாக இருக்க முடியும். உங்களுக்கு அப்போ நிர்வாகம் செய்ய துப்பு இல்லைன்னா நீங்கள் ஏன் கோவிலுக்குள்ளே உட்காந்துருக்கணும், கோவிலை விட்டு வெளியில் போங்க. இதை தான் பொதுமக்கள் இன்றைக்கி கேட்குறாங்க. சரிதானே? உங்களுக்கு ஒரு விஷயத்தை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் ஏன் அதுக்குள்ளே அங்கே உட்காந்துருக்கீங்க? ஏன்னா இந்த ஏற்கனவே நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கோவிலில் நிர்வாகம் சரியில்லை, முறைகேடுகள் நடக்கிறது அப்படின்னு நாங்கள் வந்தோன்றீங்க. ஆனால் உங்களாலேயும் அந்த நிர்வாகத்தை கொடுக்க முடியலையே. இது வரைக்கும் நீங்கள் எத்தனை தடவை கோர்ட்டு உங்களுக்கு கண்டனம் சொல்லியிருக்கிறது, எத்தனை தடவை கோர்ட்டு உங்களை திட்டி இருக்கிறது, எவ்வளோ தடவை நீங்கள் அவமானப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் திரும்ப திரும்ப அதே தானே நீங்கள் செய்றீங்க. அப்போ உங்களுக்குமே துப்பு இல்லைன்னா நீங்கள் இன்றைக்கும் நீங்கள் அந்த கோ கோயிலை விட்டு வெளியேறி இருக்க வேண்டுமே. இதை தான் இன்றைக்கி பொதுமக்கள் கேட்கிறார்கள், நீங்கள் கோயிலை விட்டு வெளியில் போங்க, நாங்கள் கோவிலை பார்த்துக்கொள்கிறோம். அப்போ இது வேண்டும் என்றே ஒரு அராஜகமாக இந்துக்கள் வந்து வழிபாட்டுவிலிருந்து, அதாவது இவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்குது அப்படின்னா, இங்கே பாருங்கள், கடம்பந்துறையில் அங்கே வந்து மக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய எட்டு ஊருக்களோடு சேர்ந்த சிவாச்சாரியார்களும் நாங்கள் வருவதற்கு தயார், எங்கள் சாமிகளை அழைத்து கொண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய வயதான பெரியவர்கள் எல்லாருமே இதுவரைக்கும் நாங்கள் வந்து பல கும்பாபிஷேகங்கள் எல்லா கோவில்களிலும் நடந்திருக்கிறது, ஆனால் ஒரு தடவை கூட இந்த மாதிரியான தீர்த்தவாரி அப்படிங்கிறது தடைப்பட்டதில்லை அப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. தொண்ணூற்றி நாலு வயதான ஒரு சிவாச்சாரியார் கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறார். அதில் இவ்வளவு இருந்தும் கூட அதெல்லாம் இல்லை, நாங்கள் பாலாலயம் செய்துட்டோம், அதனால் நாங்கள் செய்ய முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தில் இதுக்கான தனியாக ஒரு திட்டமே கூட அவங்க அந்த மாதிரி எந்த காலத்திலும் தடுத்து நிறுத்தக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் போட்டு அதுக்கான ஒரு முடிவும் எட்டப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கு நீங்கள் இதை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது திட்டமிட்ட செயல் தானே. திட்டமிட்டு இந்த விழாவை அழிக்கணும் அப்படிங்கக்கூடிய நோக்கம் இல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும்? அப்போ அந்த மாதிரி ஒரு அறநிலையத்துறை எதற்காக இருக்கணும் அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு பொதுமக்களுடைய மனதில் வந்து தீவிரமாக எழுந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த அறநிலையத்துறை பண்ணக்கூடிய வேலை என்ன அப்படின்னு சொன்னால், கோவிலுக்கும் மக்களுக்குமாக இருக்கக்கூடிய அந்த தொடர்பை அறுத்து எறிய வேண்டும் என்பதில் மிகுந்த ஒரு கவனத்தோட செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில செய்திகள் வந்தது. பழனிக்கு இதே தைப்பூசத்துக்கு பாத யாத்திரையாக மக்கள் செய்வார்கள், செல்வார்கள். பல ஊர்கள்லேருந்து பாத யாத்திரை போவாங்க. அப்படி பாத யாத்திரையாக போகக்கூடிய இடங்களில் ஒட்டன்சத்திரத்திலிருந்து ரோடுகளை விரிவாக்கம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி பாத யாத்திரைக்காக போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த நடைமேடைகளை, பக்தர்கள் பாதுகாப்பாக செல்லக்கூடிய அந்த நடைமேடை முழுக்க எடுத்துட்டாங்க. அப்போ பக்தர்கள் எதில் நடப்பாங்க? ரோடு குண்டும் குழியுமாக இருக்கிறது. இப்போ அதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? எவ் எவ்வளவோ ப்ராஜெக்ட் இவங்க எவ்வளோ தள்ளி தள்ளி பண்ணுவாங்க. அப்போ இவ பக்தர்கள் செல்வதற்காக இருக்க நேரத்தில் இதை செய்தனால பக்தர்கள் வேறு வழி இல்லாமல் ரோடுலேயே உயிரை பணைய வைத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் அந்த மாதிரி பாத யாத்திரை செல்லும் பொழுது இந்த அறநிலையத்துறை சார்பாக, அதாவது கோவில் சார்பாக தற்காலிக மண்டபங்கள்லாம் இருக்குது. அந்த மண்டபங்கள் எல்லாம் திறந்து வைக்க வேண்டியது இந்த நிர்வாகத்தினுடைய வேலை. ஆனால் அந்த மண்டபங்கள் எதுவுமே திறக்கப்படாமல் இருந்திருக்கின்றன. அப்போ பக்த இப்படி பக்தர்களுக்கு நீங்கள் நிறைய அவதிகளை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் என்ன பண்ணுவாங்க? நம்ம வந்து பாத யாத்திரைக்கு போகும்போது இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இதெல்லாம் தாண்டி நம்மளால் போக முடியுமா அப்படி என்பதால் பக்தர்கள் இந்த அதிக அளவில் கூடுவது தடுக்கப்படும். இதுதானே இவங்களுடைய அல்டிமேட் எய்ம். இப்போ சபரிமலையில் என்ன நடந்தது பார்த்தீங்களா? சபரிமலை முழுக்க, அந்த சபரிமலை யாத்திரை முழுக்க அங்கே எவ்வளோ மக்கள் துன்பத்தை அனுபவித்தார்கள். இங்கேருந்து சென்ற மக்கள்லாம் எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயம் சொன்னாங்க. நம்ம ஸ்ரீ டிவியில் அதை முழுவதுமாக நம்ம வீடியோவாக நம்ம செய் போட்டிருந்தோம். எவ்வளோ மணி நேரம் வேண்டுமென்றே குழுவில் காக்க வைத்தது, அங்கே போன பக்தர்களை தாக்கியது, எந்த அடிப்படை வசதியும், இன்னும் சொல்லப்போனால் அன்னதானத்திற்கு கூட அன்னதான பிரபுவே என்று சொல்லக்கூடிய சபரிமலை அந்த ஐயப்பனுக்கு பெயரே அது. ஆனால் அந்த இடத்துல அன்னதானத்தை தடுத்து நிறுத்தியது வேண்டுமென்றே. மக்களை எவ்வளவு அவதிக்குள்ளாக்கி வைக்க முடியுமோ அவ்வளோ அவ அவதிக்குள்ளாக்கி வச்சு, இனி நாங்கள் யாருமே இங்கு வந்து செய்ய முடி இறக்க மாட்டோம், நாங்கள் வந்து அங்கே அந்த அச்சங்கோவில்லையோ இல்லைன்னா இங்கேயோ அப்படின்னு நாங்கள் அங்கேயே கூட எங்களுடைய முடி கணக்கை செலுத்திக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னும் பல பக்தர்கள் எரிமேலியிலேயே தங்களுடைய முடிக்காணிக்கைகளை வைத்து போனது. இது எல்லாத்தையும் நம்ம அங்கே பார்த்தோம். அப்போ நாங்கள் இனி வந்து இந்த கார்த்திகை மாதம் விரதம் இருந்து வருவதையே நாங்கள் நிறுத்தி விடுகிறோம் அப்படின்னு கண்ணீர் மல்க எத்தனை பேர் சொல்லிட்டு வந்ததை எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அப்போ அந்த சபரிமலை யாத்திரையை முழுவதுமாக முடக்க வேண்டும் என்று எப்படி கேரள அரசு திட்டமிட்டு அங்கே செய்ததோ அதே போல் இன்னைக்கு தமிழக அரசு இந்த தைப்பூசத்தினுடைய மொத்த கொண்டாட்டங்களையும் விழாக்களையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இந்த வேலைகளை செய்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த அந்த கீழே இருக்கக்கூடிய, அதாவது மொதல் நாளே இப்போ அந்த மண்டபங்களில் வந்து அடிவாரங்களில் வந்து இந்த பக்தர்கள் வந்து இற கூடுவார்கள். அப்போ அங்கே கீழே இருக்கக்கூடிய அங்கே விடுதிகள் எல்லாத்திலையும் வேண்டுமென்றே கட்டண உயர்வு இப்போ அதிகரித்து இருக்கிறார்கள். இந்த ரெண்டு நாள் மூணு நாள் அதுக்கு மட்டுமே கட்டண உயர்வு அதிகரிக்கிறது. அப்போ எப்படி அந்த இதில் மட்டும் அதிகரிக்கும்? நாங்கள் சிறப்பு கட்டணத்தையே ரத்து செய்ய போகிறோம்னு ஒரு பக்கம் இந்த பக்கம் பேசிக்கொண்டு இந்த பக்கம் எப்படி இது அதிகரிக்கும்?
இது பக்தர்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அங்க போய் இருக்கிறவர்கள் இதை சொல்லுகிறார்கள், சாட்சியாக இவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மொத்தமாக இந்த திருவிழாக்களை ஒழிக்க வேண்டும், கோவில் சம்பிரதாயங்களை ஒழிக்க வேண்டும், அதன் நடைமுறைகளை சடங்குகளை எல்லாத்தையும் அழிக்க வேண்டும், பக்தர்களுக்கும் கோவிலுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பை முற்றிலுமாக அறுத்தெறிய வேண்டும். அப்ப பக்தர்கள் அதிக அளவில் கோவிலுக்கு போகிறதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த கோவிலினுடைய நிலை அடுத்து என்னவாகும்னு தெரியாது. ஏற்கனவே கோவிலுக்கு பக்தர்கள் போய்கிட்டு இருக்கும் பொழுதே கூட கோவில் சொத்துக்கள் ஒருபுறம், கோவிலில் இருக்கக்கூடிய நகைகள் ஒருபுறம் எல்லாம் காணாமல் போன வண்ணம் தான் இருந்து கொண்டிருந்தன. சிலைகள் காணாமல் போகிறது, கோவிலே காணாமல் போகிற நிலை இருக்கிறது. இப்போ இது போல பக்தர்கள் கோவிலுக்கு வருவதையும் தடுக்கப்பட்டு விட்டால் கோவில் நாளைக்கு இருக்காது, காணாமல் போய்விடும். இந்த ஒரு நிலையை ஏற்படுத்தி மக் இந்த தமிழகத்தில் மக்கள் மனதில் இருக்கக்கூடிய இந்த ஆன்மீக ஒரு சிந்தனையை முற்றிலுமாக ஒழித்து இதன் மூலமாக மதமாற்றத்திற்கு ஒரு அவர்களுக்கு ஊக்குவிக்க ம இது இதெல்லாம் நாளைக்கு மதமாற்றத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு இதானே. மக்களுக்கு இந்த ஒரு கோவில் அப்படிங்கிறது இல்லாத பொழுது அப்போ அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வகையிலும் இன்னைக்கு இந்த அறநிலைத்துறை என்பது செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் தொடர்ச்சியாக நம்ம பார்த்து வருகிறோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இந்த தைப்பூச திருவிழாவில் தொடர்ந்து நடந்து இருக்கக்கூடிய இந்த செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் தொடர்ந்து மக்கள் இதற்காக போராடி அந்த விழாக்களை நடத்தி வருகிறது என்பது இதுதான் இந்துக்களினுடைய இயல்பு என்பதையும் இந்த ஆட்சி புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த அறநிலையத்துறை இதே போன்ற அராஜகங்களை செய்து வருமேயானால் ஹிந்து எழுச்சி என்பது ஏற்படும் பொழுது, மக்கள் வீதிக்கு வந்து போராடும் பொழுது அதை தாங்கக்கூடிய சக்தி என்பது இந்த அரசுக்கு இருக்காது என்பதையும் இந்த இடத்தில் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த செய்தியின் வாயிலாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.